அஸ்மத் குரு பரம்பரேபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் தாசரதை மகாகுரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப வேதாந்த தேசிக நாராயண ரங்கநாத யதீந்திர மகாதேசிகேபியோ நமஹ. இன்றைய தினம் நாம பார்க்கக்கூடிய விஷயம் நித்தியசூரிகள் சொல்லக்கூடிய அதில் முதன்மையானவர் அனந்தன். அவரை பற்றி தான் பார்க்க போறோம். இவர் ஆதிசேஷன் சொல்லக்கூடியவர். வைகுண்டத்துல இருக்கக்கூடியவர்கள், எம்பெருமானோடையே இருக்கக்கூடியவர்கள்னா ரெண்டு விதமான பேர். ஒண்ணு நித்தியசூரின்னு சொல்லுவா, ரெண்டாவது முக்தாத்மான்னு சொல்லுவா. நித்தியசூரிகள் அப்படின்னா அங்கேயே இருக்கக்கூடியவர்கள், எம்பெருமானோடவே எப்போதுமே இருக்கக்கூடியவர்கள் நித்தியசூரிகள். முக்தாத்மா அப்படின்னா நாம இங்க பூலோகத்துல பிறந்து சம்சார சாகரத்துல சத்வ ரஜோ தமோ குணங்களாலே துரத்தப்பட்டு பின் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே மோட்சம் பெற்று அந்த மோட்சத்தினால வைகுண்டம்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்த பெறக்கூடியவர்கள் நம்மெல்லாம் முக்தாத்மா. முக்தினால அங்க போனவர்கள் முக்தாத்மான்னு பேரு. இப்படி நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள். அதுல நித்தியசூரிகள் அப்படின்னா பெருமாளினுடைய ஆபரணங்கள்ல இருந்து எல்லாமே நித்தியசூரிகள் தான். நித்தியசூரிகள் நிறைய பேர் இருக்கா. அதுல முதன்மையானவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அனந்தன், கருடன், விஸ்வக்ஷேனர். நம்ம சொல்லும்போது ஸ்ரீபதியான ஸ்ரீமன் நாராயணன் நித்தியசூரிகளான அனந்தன், கருடன், விஸ்வக்ஷேனர்களுடன் கூடியிருக்கிறான் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். எதனாலனா இவா மூணு பேர் ரொம்ப முக்கியமானவர்கள். அதில் முதன்மையானவரா சொல்லப்படுறது இந்த அனந்தன் சொல்லக்கூடியவர். இவருக்கு ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னா, இவருடைய தலைப்பகுதி நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஆனா இவரோட வால் பகுதி எங்க வரைக்கும் போறதுன்னு யாருக்குமே தெரியாது, நீண்டு போயிட்டே இருக்கு. அதனால இதுக்கு முடிவில்லாத ஒரு உருவம் அப்படின்றதுனால இவருக்கு அனந்தன்னு பேர். இந்த அனந்தன்ற நாமம் எம்பெருமானுக்கும் உண்டு. இவன் அனந்தன், எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவன் அப்படின்னு இவனுக்கு பேரு. அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது, இவருக்கு ஆதிசேஷன் என்ன எதனால பேருன்னா, பெருமாள் சேஷி, நாமெல்லாம் சேஷர்கள் இல்லையா. இந்த சேஷர்கள்லயே முதன்மையானவர் ஆதி, ஆதிசேஷன் இல்லையா. நம்ம ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகன்னு இப்போ சொன்னேன் இல்லையா, குரு பரம்பரால சொல்லும்போது ஆச்சாரியன் அகோபில மடத்தினுடைய முதல் ஆச்சாரியன், முதல் ஆச்சாரியனால ஆதிவண் சடகோபன் ஒரு பேரு. ஆதின்னு சொல்லக்கூடிய எம்பெருமானுடைய பேரும் வன் சடகோபன் சொல்லக்கூடிய நம்மாழ்வார் பேர் கலந்ததுனால ஆதிவண் சடகோபன் ஒரு பேரு, ரெண்டும் உண்டு. அப்படியாக ஆதி சேஷன் அப்படின்னா முதல் சேஷன் அவர் தான், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாரும் அந்த கணக்குல வரக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கலாம். அப்படிப்பட்டவர் இந்த ஆதிசேஷன். இந்த ஆதிசேஷன் அப்படின்றவர் எம்பெருமானுக்கு படுக்கையா இருக்கார். நம்ம எல்லாரும் தெரியும், எந்த இடத்துல சயன கோலத்துல பெருமாள் இருந்தால் கூட ஆதிசேஷன் மேலதான் படுத்துட்டு இருப்பார். இல்ல சில இடங்கள்ல வீட்டிலிருந்த கோலத்திலையும் எம்பெருமான் இந்த ஆதிசேஷன் மேலதான் உக்காந்துட்டு இருக்கார் அப்படின்னு பாக்குறோம். நல்ல திவ்ய பல திவ்ய தேசங்களையும் திவ்ய கஷேத்திரங்களையும் அபிமான ஸ்தங்க ஸ்தலங்களையும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்படியாக இவர் பெருமாளுக்கு படுக்கையா இருக்கார். இவர் நாகங்களின் ராஜா. எல்லா நாகங்களுக்கும் இவர் தான் ராஜாவானவர். எல்லா பட்சிகளுக்கும் ராஜாவானவர் கருடன். எல்லா நாகங்களுக்கும் ராஜாவானவர் இந்த ஆதிசேஷன் சொல்லக்கூடியவர். இவர் எத்தனை தலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தலையா, இல்ல அஞ்சு தலையா, இல்ல ஏழு தலையா, இல்ல ஆயிரம் தலையா, இல்ல ஆயிரம் ஆயிரம் தலையா அப்படின்னு சில பேர் சர்ச்சை பண்றது உண்டு. எல்லாமும் உண்டு. இவர் எல்லா விதத்திலையும் உண்டு. ஆயிரம் ஆயிரம் தலைகள் உடையவர். இவர் எம்பெருமான் போலவே அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். என்ன அவதாரம் அப்படின்னா எம்பெருமானோடையே எடுத்திருக்கிறார். அதாவது பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்திலேருந்து கிளம்பிட்டார்னா அவருக்கு அங்க இருக்கிறது கொள்ளாது, அதனால அவர் கூடயே கிளம்பி வந்துடுவார் ஏதோ ஒரு விதமா. அப்படியானவர் பெருமாளை விட்டு பிரியாதவர். முதல்ல லக்ஷ்மணனாக அவதாரம் எடுத்தார். ராமாவதாரத்திலே திரேதாயுகத்திலே லக்ஷ்மணனாக அவதாரம் எடுத்தார். அந்த லக்ஷ்மணனாக அவதாரம் எடுத்து அவர் பண்ணக்கூடிய ஒரு கைங்கரியமானது இன்றளவும் சொல்லப்படக்கூடிய கைங்கரியம். ஒரு அண்ணன் தம்பின்னு சொன்னாலே அவ ஒத்துமை பத்தி சொல்லும்போது ராம லக்ஷ்மணர்கள்னு சொல்லுவான். ஏன் பரதன் சத்ருக்னன் இருக்கா, ராம பரதன் ராம சத்ருக்னன் சொல்ல, ராம லக்ஷ்மணன்னு சொல்லுவா. எந்த அளவுக்குன்னா அவர் தன்னையும் நினைக்காமல் எவ்வளோ வற்புறுத்திக்க முடியும் அவ்வளோ வற்புறுத்தி வற்புறுத்தின்றாலும் சரி, தான் ராமனுக்கு பண்ண வேண்டிய கைகாரியத்தை ஒண்ணு கூட உடலை. இதுல மகிழ்ந்தார் இந்த அவதாரத்தினால். மகிழ்ந்து அடுத்த அவதாரத்துல நான் உனக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணாவதாரத்துல என்ன பண்றாருன்னா பலராமனாக, அதாவது தன்னுடைய அண்ணாவாக முதல்ல இவர் அவதாரம் பண்ணி அதுக்கப்புறம் கிருஷ்ணன் அவதாரம் பண்றார். அப்படியாக மெச்சிக்கொண்டதாக ஆன அவதாரம் இல்லையா, இந்த லக்ஷ்மண அவதாரத்தை மெச்சிக்கொண்டு பலராம அவதாரமா கொடுத்திருக்கார். கொடுத்து சாதாரணமா இல்லை, இவர் விஷ்ணு தன்னுடைய மொத்த சக்தியும் நிறைய கொடுக்கிறார். அதனாலதான் அவர் தசாவதாரத்திலேயே இருக்கார். தசாவதாரத்துல பரசுராமரும் பலராமரும் மட்டும்தான், முன்னிரு ராமனும் பின் பின்னொரு ராமனும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ராமர் இவருக்கு சக்தி நிறைய கொடுத்துருக்கார். அதனால் இவர்கள் தசாவதாரத்தில் வந்தார்கள்னு பார்க்கலாம். அப்படியாக பலராமர் அவதாரம். அதுக்கப்புறமா கலியுகத்திலே இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாக்கள்லாம் ரொம்ப அஜ்ஞானத்துல இருப்பா. ஏன்னா தமோ குணம் மட்டும்தான் இந்த கலியுகத்துல இருக்கக்கூடியது. அதனால அங்க ஒரு ஒளி கொடுக்கறதுக்காக வந்தவர் இவர். யாருன்னா ராமானுஜராக ஆச்சாரியனாக அவதாரம் பண்ணினோம் பண்ணினார். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தம் அப்படின்னு இப்ப நம்ம சொன்னாலே ராமானுஜர் தான் முதல்ல எல்லாருக்கும் ஞாபகம் வரும். முன்னாடி இருக்கிறவங்களும் சரி பின்னாடி இருக்கிறவங்களும் சரி, ஆயிரம் பேர் இருந்தாலும் ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தம் அப்படின்னாலே முதல்ல ஞாபகம் வரக்கூடியவர் இந்த ராமானுஜர். அந்த ராமானுஜர் ஆதிசேஷனுடைய அவதாரம். இப்படியாக இவர் எண்ணற்ற கைங்கரியங்கள் எம்பெருமானுக்கு செய்தார்னு பார்த்திருக்கோம். இவர் எப்படிப்பட்ட இவரோட கைங்கரியத்தை ஆழ்வார்களே ஆச்சரியப்பட்டு பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கார். அதுல ஒரு சிறப்பானதாக பார்த்தோம்னா பூதத்தாழ்வார், ஆஹ் பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதியில சாரி பேயாழ்வார் பேயா பொய்கை ஆழ்வார் முதல் பாகம் முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் பூதத்தார் பேயாழ்வார் பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதியில ஒரு ஆச்சரியமான ஒரு பாசுரம், இவருக்காகவே பண்ணப்பட்ட ஒரு பாசுரம். சென்றால் குடையாம் இருந்தால் சிம்மாசனமாம் அப்படின்னு ஒரு பாசுரம், ஆச்சரியமான பாசுரம். அந்த பாசுரத்தினாலேயே நம்ம இந்த ஆதிசேஷனுடைய கைங்கரியத்தை என்னன்னு புரிஞ்சுக்கலாம். சென்றால் குடையாம், பெருமாள் எங்கேயாவது வெளியில கிளம்பினார் அப்படின்னா அப்ப மழை ஏதாவது பெஞ்சுதுன்னா இவர் குடையா இருக்காராம், மழையோ வெயிலோ. இது எங்க பார்க்கலாம்னா கிருஷ்ணாவதாரத்திலே கிருஷ்ணன் பிறந்தவுடன் அந்த கிருஷ்ணனை கடுமையான ஒரு மழை, அந்த மழையில வசுதேவர் வந்து எடுத்துட்டு போறார். பெருமாளுக்கு ஏதாவது இந்த மழை வெயில் ஏதாவது தொந்தரவு பண்ணுமா? ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நம்ம அஜ்ஞானத்தினால பண்ணக்கூடியது என்னன்னா இந்த ஆதிசேஷன் உடனே கொடையா வந்து நின்றான். அந்த பெரும் மழையிலிருந்து கிருஷ்ணனுக்கு பாதுகாப்பாக இருந்தான்னு பார்ப்போம். சென்றால் குடையாம், இருந்தால் சிம்ஹாசனமாம். ஏதாவது ஒரு இடத்துல பெருமாள் போய் அந்த இடத்துல உட்காரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த இடத்துல முதல்ல ஆதிசேஷன் போய் அந்த இடத்துல சிம்மாசனமா உட்காந்துடுறாராம். அதை நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆண்டாள் சொல்றா, மாரிமழை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே வந்து நீ சிம்மாசனத்தில் உக்காருன்னா, இந்த சிம்மாசனமாகவும் எம்பெருமானுக்கு இந்த ஆதிசேஷன் இருக்கிறான் அப்படின்னு பார்க்கலாம். அப்படியாக இருந்தால் சிம்மாசனமாம். அது இல்லாம நின்றால் மரவடியாம். மரவடி அப்படின்னா மரத்தினாலான அடி அப்படின்னு. அதாவது நாம சாதாரணமா லௌகீகமா சொல்லும் போது இதுக்கு செருப்புன்னு சொல்றோம். ஆனால் பெரியோர்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் மகான்களுக்கும் பெருமாளுக்கும்லாம் சொல்லும்போது இதுக்கு திருவடின்னு சொல்லணும் இல்லையா? இந்த திருவடின்னு சொன்னா என்ன அர்த்தமாயிடுதுன்னா பெருமாளினுடைய பாதம்னு வந்துடுது. அதனால இதுக்கு மரவடின்னு சொல்லணும் இல்லையா? மரத்தினால அடி. இப்ப நம்ம பண்றதுதான் ஆயிரம் மெட்டீரியலா இருக்கலாம். ஆனா பெரியோர்களுக்கு ஆச்சாரியர்களுக்கு மகான்களுக்கெல்லாம் மரத்தினாலான இந்த அடிதான் அவ உபயோகப்படுத்துவா. ஏன்னா மற்ற எதையும் தொடமாட்டாவா, ஸ்பரிசம் இருக்கக்கூடாது, மரம் தோஷம் இல்லாதது. அதனால மரத்தினாலான அடியை உபயோகப்படுத்தக்கூடியவர். அப்ப பெருமாள் நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டார்னா மரவடியா நிக்கணும் நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டார்னா பெருமாளுக்கு செருப்பாக ஒரு திரு மரவடியாக அவர் கீழே ஏறி இருப்பார். அப்படியாக நின்றால் மரவடியாம் நீள்கடலுள் என்றும் புனையாம். பாற்கடல்ல எம்பெருமான் பைய துயின்ற பரமன் அப்படின்னு சொல்றா. அப்படி பைய துயின்னு இருக்கானா, எங்க துயின்னு இருக்கானா, இந்த பாற்கடல்ல படுத்துட்டு இருக்கான். அங்க கடல் மேல மிதந்துட்டு இருக்காரு தெப்பமாக. தெப்போற்சவம்னு பெருமாள் சேவிக்கிறார் இல்லையா? ஜம்முன்னு ஒரு பெரிய குளம், அந்த குளத்துக்கு நடுவுல பெருமாளை ஒரு தெப்பத்துல ஏழை பண்ணி தெப்பத்துக்கு மேல அந்த ஒரு வாகனமா ஒரு சஞ்சாரத்துக்கு உபயோகப்படக்கூடியதா ஒரு மேடை மாதிரி ஏற்படுத்தி அதுல பெருமாளை ஏழை பண்ணி பெருமாள் தெப்பம் கன்றா இல்லையா? அது போல பாற்கடல்ல தெப்பத்துக்கு மேல, அதாவது அந்த ஜலத்துக்கு மேல இவன் மிதந்து மிதக்கிறதுக்கு இவன் அது அடியில பாம்பாக இருக்கிறான்னு பாக்குறோம். அப்படியா நீள்கடலுள் என்றும் புனையாம் மணி விளக்காம். எப்பயாவது பெருமாளுக்கு வெளிச்சம் தேவைப்பட்டதுன்னா அப்போ வெளிச்சமாகவும் இருக்கிறார். மணி விளக்காம். பூம்பட்டாம், பெருமாள் போத்துக்கிற பூம்பட்டு மாதிரியும் இருக்காராம். அது போல புல்குமனையாம். ஆனா பாம்பனையில படுத்துட்டு இருக்கான். படுத்துட்டு இருக்கும் போது கட்டி பிடிக்கணும்னா என்ன அப்படின்னா பெருமாள் இடத்துல அந்த தன் திண்டு தலகாணி அதெல்லாம் இல்லை, இந்த ஆதிசேஷனே தான் எல்லாமாவும் இருக்கார். அதனால பெரிய ஆதிசேஷன் நல்லா உருண்டையா இருக்கார், கட்டி பிடிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதனால புல்குமனையாம், எப்பயாவது கொஞ்சம் படுக்கையில நம்ம சாஞ்சிக்கலாம், இல்லைன்னா ஒரு உருக்களிச்சு படுக்கிறது படுத்துக்கும் போது கை வச்சுக்கலான்னா அங்கேயும் இவன் தான் இருக்கிறான். இப்படி நீங்க எந்த விதத்திலும் சொன்னாலும் சரி, இதுல சொல்லப்பட்டிருக்கிறது சில, அவன் செய்யக்கூடியது பல. அப்படி எம்பெருமானுக்கு இந்த ஆதிசேஷன் அப்படின்றவன் சேஷத்துவம்னா ஆதிசேஷத்துவம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியாக சேஷத்துவம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர் யாருக்குன்னா சேஷி அப்படின்னக்கூடிய எம்பெருமானுக்கு பண்ணிட்டு இருக்கவர். அப்படியான ஒரு ஆச்சரியமான இந்த ஆதிசேஷனுடைய அனுகிரகமானது ரொம்ப முக்கியமானது. கோவில்கள்ல போனோம்னா ஆழ்வாராச்சார்கள் அப்படின்னு சன்னதி பார்த்தோம்னா அதுல முதல்ல இருக்கக்கூடியவர் அனந்தன். அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர், அதுக்கப்புறம் தான் ஆழ்வார் ஆச்சாரியர்கள்னு எழுதியிருப்பார். இது அனந்தனுடைய பெருமை. இந்த பெருமையில நமக்கு கிடைக்கக்கூடியது அவன் செய்த சேவை. அந்த சேவையை நாமும் நித்தியமும் எம்பெருமானுக்கு செய்து செய்து கொண்டு இன்புற வேண்டும் என்று வேண்டுகிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.